வணக்கம் நண்பர்களே. இன்று நம்ம வீடியோவில் தமிழ்நாட்டில் திமுகவின் கோட்டைகள் பற்றி தெரிந்துக்கலாம். திமுக தமிழக அரசியலில் பல சகாப்தங்களாக வலிமையாக நிலைத்திருக்கும் கட்சி. இந்த கட்சிக்கு சில மாவட்டங்கள் எப்போதுமே உறுதியான ஆதரவாக இருக்கின்றன. அந்த மாவட்டங்களை பார்ப்போம். 1 சென்னை, திமுக பிறந்த இடம் போலத்தான். கலைஞர் கருணாநிதி, ஸ்டாலின் இருவருமே இங்கிருந்தே அரசியல் வளர்ச்சி கண்டவர்கள். வட, மத்திய, தென் சென்னை எப்போதும் திமுகவுக்கு வலுவான ஆதரவு. 2 தஞ்சாவூர், பாரம்பரியமான திமுக கோட்டை. இங்க ஆல்மோஸ்ட் எல்லா தேர்தல்களிலும் திமுக சிறப்பாக சாதித்திருக்கிறது. 3 திருவாரூர், இது கலைஞரின் சொந்த மாவட்டம். மக்கள் அன்போடு திமுகவுக்கு ஓட்டு போடுறார்கள். 4 கடலூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை கடலோரப் பகுதிகள், தொழிலாளர்கள் அதிகம். திமுகவின் வாக்கு வங்கி. 5 திருவண்ணாமலை, வட தமிழகத்தில் திமுகவின் வலிமையான தளம். 6 மதுரை, தென் தமிழ்நாட்டில் திமுகவின் முக்கிய மையம். அழகிரி காலத்திலிருந்து இங்க திமுக பெரும் ஆதரவு பெற்றிருக்கு. 7 திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென் பகுதி முழுவதும் திமுகவுக்கு உறுதியான ஆதரவு கிடைக்கிறது. 8 விழுப்புரம், திமுகவின் வாக்கு வங்கி என்றே சொல்லலாம். அதோட சேர்த்து கரூர், திருச்சி, ஈரோடு மாதிரி சில மாவட்டங்களிலும் திமுக நிலைமையை படிப்படியாக வலுப்படுத்திக்கிட்டு வருகிறது. மொத்தத்துல பார்த்தா தஞ்சாவூர், திருவாரூர், சென்னை, மதுரை, கடலூர் இதுவே திமுகவின் உண்மையான கோட்டைகள். நீங்கள் அரசியல் செய்திகள், தொகுதிகள் விவரங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள் மற்றும் பெல் ஐ அழுத்துங்கள். நன்றி நண்பர்களே. மீண்டும் சந்திப்போம் அடுத்த அரசியல் ரிப்போர்ட் வீடியோவில்.